அடுத்ததாக திருக்குறள் ஒப்புவிக்க வருகிறார் 4ஆம் வகுப்பு பயிலும் அபர்ணா.
அனைவருக்கும் திருக்குறள் வணக்கம். என் பெயர் அபர்ணா. நான் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். திருக்குறள். கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாரெனின் மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலர்மிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கே யாண்டும் விடும்ப இல. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வர். தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணர் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தால் தாழை வணங்கா தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதவர். வான் சிறப்பே. வானின்ற உலகம் வழங்கி வருதலால் தானமிதம் வென்று நடப்பாற்று. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. விண்ணின்ற பொய்ப்பின் விரிநீர் வியனுலகம் உள்நின்ற உடற்றும் பசி. ஏரின் உளார் உழவர் புயலென்னும் வாரி வழங்குஞ்சிக்கால். கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. விசும்பின் துளிவீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பது அரிது. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் அல்காதாகிவிடின் சிறப்போடு பூசனை செல்லாது வானம் வருகுமேல் வானோர்க்கும் ஈண்டு. தானம் தவமிரண்டும் தங்கா வீணுலகம் வானம் வழங்காதெனின். நீரின்றி அமையாது உலகெனின் யார் யாருக்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. நீத்தார் பெருமை. ஒழுக்கத்தை நீத்தார் பெருமை. விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொண்டற்று. இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்கே உலகு. உரனென்னும் தொட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து. ஐந்தவித்தான் ஆற்றல் அகவிசும்பலார் கோமான் இன்றிரனை சாலும் கரி. செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்யலாதார். சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றமென்று ஐந்தின் வகை தெளிவான் கட்டே உலகு. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. அந்தணர் என்போர் அறவோர் மற்றெவருக்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். கல்வி. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. கண்ணுடையார் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர். உவப்ப தலைக்கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். உடையார்முன் இல்லார்போல் ஏகன்று கற்றார் கடையரே கல்லாதவர். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. யாதானும் நாடாமல் ஊராமல் என்னொருவன் சாத்தனையும் கல்லாதவாறு. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்புடைத்து. தாமின் புடுவது உலகின் புறக்கண்டை காமுறுவர் கற்றறிந்தார். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றை அவை. அன்புடைமை அன்பிற்கு முன்பு அரைக்குந்தால் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்போடு இயன்ற வழக்கென்ப ஆரூர்க்கு என்போடு இயன்ற தொடர்பு. அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நட்பென்னும் நாடார் சிறப்பு. அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் ஐந்தும் சிறப்பு. அறத்திற்கே அன்பு சார் அறிஞர் பெண் அறத்திற்கே அன்பு சார் பென்ப அரியர். மரத்திற்கும் அஃதே துணை என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம். அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றல் மறந்தளித்தற்று. புறத்துறுப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பே அன்பில் அவர்க்கு. அன்பின் வலியது உயர்நிலை அஃதில்லார்க்கு என்பு தோல் போர்த்த உடம்பு. செய்யநன்றி அறிதல் செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது. பயன்தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலின் பெரிது. தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையாய்க் கொள்வர் பயன் தெரிவார். உதவி வருத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து. மறவர்க்கு மாசற்றார் கேண்மை துறவர்க்க துன்பத்துள் துப்பாய நட்பு. எழும எழுபிறப்பும் உள்ளுவர் தங்கண் விழும துடைத்தவர் நட்பு. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. கொன்றன இன்னார் செய்யினும் அவர் செய்த ஒன்று நன்று உள்ள கெடும். எந்நன்றி கொட்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு. நன்றி, வணக்கம்.
சிறப்பாக திருக்குறள் ஒப்புவித்த அபர்ணா அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.